வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடப்பாவிங்களா இந்த சண்டைக்கு இதுதான் காரணமா அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை உள்ள நடந்திருக்கு. அதனால பெரிய பூதகாரமான சண்டையை வெடிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். என்ன நடந்தது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் டீலக்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம்லேருந்து ரெண்டு பேர் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து அசைன் பண்ணியிருக்காங்க, பாரு அண்ட் திவாகர். ஸோ திவாகர் மட்டும் தனியாக கூப்பிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வேலையும் செய்ய சொல்கிறாங்க. அங்கே ஒரு டைலாக் அவர் வந்து பேசிடுறாரு வெளியே போகிறப்ப, ஃப்ரெண்ட்ஸ் பட காமெடியோட கேவலமாக இருக்குது, கண்ட்ரி ஃப்ரூட் அப்படின்ற மாதிரி திட்டிட்டு அவர் பாட்டு போயிடுவார். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் நடக்கவே ரம்யா வந்து அஃபண்ட் ஆகி இப்படியெல்லாம் சொல்லாதீங்கன்னு அவர் வந்து சாரி கேட்டுருவார், அது ஓகே. ஆனால் இந்த சண்டை, இந்த பிரச்சனைகள் சாரி கேட்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி பிரவீன் ராஜும் கெமியும் உள்ளே வருவாங்க. அவங்கள வந்து உள்ளே வராமல் வாட்டர் மெலன் ஸ்டார் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கேப் கிடைச்சா போதும் வந்து சீன் கிரியேட் பண்ணுவாங்க இவங்க, அவங்கள எதுவும் பேச சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதை ரம்யா கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வினோத் வந்து பார்த்தீங்கன்னா இவர் யார் பாரு வந்து லைட்டாக விளையாட்டாக இப்படி அடிப்பாங்க. அவருக்கு வந்து பாருக்கு வந்து ஹர்ட் ஆகிடும். உடனே பாரு வந்து நீங்கள் இப்படி தான் பண்ணுறீங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் வந்து எங்களை இப்படி தான் ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோடனே வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து உள்ளே வருவார். ஆமாம், இவங்க இப்படி தான் பண்ணுறாங்க, எல்லா டாஸ்க்கும் எங்களை இப்படி தான் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் இவர் பிரச்சனைன்னு வரும்போது யாரும் உள்ளே வரக்கூடாதான், ஆனால் மற்றவங்க பிரச்சனையில இவர் மூக்க நுழைப்பாரான்னு உடனே டென்ஷன் ஆகிடுவார். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து டென்ஷன் ஆகி கத்துறாரு. ஸோ இந்த பிரச்சனைக்கு ஆரிஜின் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய சொன்னதாக இருந்தாலும் அவர் சாரி கேட்டார் அவர் சொன்னதுக்கு. பட் இந்த பிரச்சனைனால வேற ஒரு டிஸ்கஷன் வந்து அதனால வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து ட்ரிகர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கமருதீனும் சரி எஃப்ஜேயும் சரி எல்லாரும் பல சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. அது அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான லைவ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.